ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய கிருபையால் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கூட ஒரு வேத பகுதியை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ரெண்டு காரியத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு காரியத்திலேருந்து கர்த்தர் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நம்மளுக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 90ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளில் ரெண்டு காரியத்தை குறித்து கர்த்தர் சொல்கிறாரு. நாட்கள், வருஷங்கள். யாரெல்லாம் உங்களை சிறுமைப்படுத்தி, அதாவது அடிமைப்படுத்தி இருக்கிறார்களோ அந்த நாட்கள் எல்லாம் இன்னைக்கு மாறப்போகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வருஷ கணக்காக உங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிற ஜனங்கள் மத்தியில் கர்த்தர் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு அந்த காரியத்திலேருந்து உங்களை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் உங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறாங்களோ அவர்கள் மத்தியில் கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களுடைய தலையை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். இனி நீங்கள் அடிமையாக இருக்க போகிறதில்ல, இனி நீங்கள் துன்பத்தை அனுபவிக்க போகிறதில்ல, உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை காணப்போகிறீர்கள் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை நாட்கள் நீங்கள் அடிமைத்தனத்திற்குள்ளாக இருக்கிறீர்களோ, எத்தனை வருஷங்கள் நீங்கள் துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறீங்களோ, அதற்கு சரியாகவும் அதற்கு ஈடாகவும் கர்த்தர் உங்களை அதற்கு மேலாக மகிழ்ச்சியான காரியத்தை உங்கள் வாழ்க்கையில தந்து உங்களை வழி நடத்துவார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை மிகவும் நேசிக்கிறார்.